ஒரு மனிதன் கரடிக்கு நேராக குறிவைத்தான். கரடி வேட்டைக்காரனிடம் கெஞ்சி வேண்டியது, நண்பரே, நாம் பேசி ஒரு முடிவுக்கு வருவோமே, வீண் வம்பெதற்கு? மனிதன் துப்பாக்கியை கீழே போட்டான். கரடியிடம் பேசினான். கரடியாரே, எனக்கு உன் உயிர் தேவையில்லை. வாடகைக்கு போர்த்திக் கொள்ள உரோமத்தாலான உள் தோலாடை வேண்டும். கரடி கரகரப்பாக சிரிப்புடன் கூறியது, இவ்வளவுதானா? இது மிக எளிது. எனக்கு வேண்டியது என் பசி தீர வேண்டும், அவ்வளவுதான். இருவரும் இணக்கமாக போக இசைந்தனர். செம்மையாக அமர்ந்தனர். சடபுடா என்று ஒரு சத்தம் கேட்டது. சிறிது நேரத்தில் கரடி பசி தீர்ந்து கம்பீரமாய் நடந்து சென்றது. கரடி தன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டது, எனக்கும் பசி தீர்ந்தது, மனிதனுக்கும் கம்பளி கோட் கிடைத்தது. சில வேளைகளில் நாம் உலகத்தோடு ஒன்றி போகும் காரியம் இப்படித்தானே ஆகிவிடுகிறது. பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் நம்மை விழுங்க வகை தேடித் திரிகிறான். சாமிக்கும் சாத்தானுக்கும் இணக்கமேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?